மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட அனைவருக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். அமைதி காக்கவும். தம்பி கூச்சல் கூடாது, அப்படி அமைதி இல்லையா? தள்ளி தம்பி, கேமரா தம்பி, தள்ளி தள்ளி தள்ளி, இந்த பக்கம் இந்த பக்கம் தம்பி, மேல யாரும் வராத. ஏய் சத்தம் போடாத பாக்க, அமைதியா நில்லு. மௌனாஞ்சலி செலுத்தும். அப்படியே நில்லு. அவன் நிக்கிற இடத்துல அப்படியே நில்லு, நிமிர்ந்து நில்லு. அனைவரும் அமைதி காத்து மேலவளவு போராளிகள் உள்ளிட்ட மண்ணுரிமை போராளிகளுக்கும் அரசியல் உரிமை போராளிகளுக்கும் சில நொடிகள் அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அரசியல் உரிமை போராளிகள், மேல வளவு போராளிகள் அனைவருக்கும் வீர வணக்கம். மா வீரன் முருகேசனுக்கு, மா வீரன் மூக்கனுக்கு, மா வீரன் ராஜாவுக்கு, மா வீரன் பூபதிக்கு, மா வீரன் செல்லதுரைக்கு, மா வீரன் சேவுகமூர்த்திக்கு, மா வீரன் சவுந்தரராஜனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். குத்தகை உரிமை போராளிகள் சென்னகரம்பட்டி அம்மாசிக்கு, சென்னகரம்பட்டி வேலுவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உலகு பிச்சம்பட்டி வணங்காமுடி சந்திரனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வஞ்சி நகரம் கந்தனுக்கு
தஞ்சை நகரம் கந்தனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கத்தப்பட்டி மலைச்சாமிக்கு
சட்டப்பட்டி மலைச்சாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பட்டூர் சபரீஸ்வரனுக்கு
ஆட்டோ சபரி சாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பனியாமங்கலம் ஐயப்பனுக்கு
ஐயா மங்களம் ஐயப்பனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பழையூர்பட்டி கார்த்திக்கு
கோயில்பட்டி கார்த்திக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆண்டார் கொட்டாரம் ராஜாவுக்கு
ஆண்டார் பட்டாளம் ராஜாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் முருகேசனுக்கு,
மாவீரன் முருகேசனுக்கு,
மாவீரன் முருகேசனுக்கு
மாவீரன் முருகேசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
வீரறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்,
சனாதனத்தை வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
மேலவளவு போராளிகளின்
போராளிகளின்
வீர வணக்க நாளிலே
வீர வணக்க நாளிலே
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
அமைப்பாய் திரள்வோம்,
அமைப்பாய் திரள்வோம்.
அங்கீகாரம் பெறுவோம்,
அங்கீகாரம் பெறுவோம்.
அதிகாரம் வெல்வோம்.
அதிகாரம் பெறுவோம்.
அதிகாரத்தை வென்றெடுக்க,
அதிகாரத்தை வென்றெடுக்க,
ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுக்க,
ஆட்சி அதிகாரத்தை வென்றெடுக்க,
அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க
அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
விடுதலை சிறுத்தைகள் உறுதி ஏற்போம்.
அனைவரும் அமைதியாக அமரவும். தயவுசெய்து எல்லாம் உட்காருங்க. முருகேசன் மனைவி மணிமேகலை, மூக்கன் மனைவி பச்சையம்மாள், ராஜா மனைவி வசந்தி, பூபதி தாயார் கட்டச்சி, செல்லதுரை மகள் ஐயம்பாண்டி, சேவகமூர்த்தி மகன் பாண்டி அம்மாள், சவுந்தரராஜன் மனைவி சந்திரா ஆகியோர் மேடைக்கு வரவும். இப்போது முருகேசன் மனைவிக்கு
மேலவளவு முருகேசனுடைய மனைவி மணிமேகலை எழுச்சி தமிழருக்கு சாலை வணக்கத்தை சிறப்பு செய்கிறார். விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மணிமேகலை அவர்களுக்கு புத்தாடை கொடுத்து சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து மூக்கன் மனைவி பச்சையம்மாள், மூக்கன் மனைவி பச்சையம்மாள் வந்திருக்காங்க. நீங்க பாதை விட்டு மத்தாலாம் மத்தாலாம் ஏன் நீங்க போறீங்க? ஏப்பா உசிலப்பட்டிக்காரங்க எதுக்கு இங்க நிக்கிறாங்க? ஏன் இங்க நிக்கிறாங்க? உங்களை கூப்பிட்டாங்களா? பச்சையம்மாள் வாங்க, பச்சையம்மாள் பச்சையம்மாள் அவர்கள் குடும்பத்தினர் எழுச்சி தமிழருக்கு சிறப்பு செய்கிறார்கள். தம்பி ஓராளா போடுங்க. மூக்கன் மனைவி பச்சையம்மாள் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் புத்தாட்டை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அப்படியே வந்துருங்க, வாங்க தம்பி, அப்படியே வந்துருங்க. பச்சையம்மாள் குடும்பத்தார் அப்படியே வரலாம், வாங்க வந்துருங்க, வாங்க தம்பி வாங்க. ராஜா மனைவி வசந்தி, இவங்க ஏன் இந்த பக்கம் இப்படி வர்றாங்க? ஏமா அந்த முஸ்லிம் பட்டிக்காரங்களா ஏன் இங்க நிக்கிறீங்க? ஏன் இங்க நிக்கிறீங்க? ஏன் இங்க நிக்கிறீங்க? எதுக்கு பாரு கொடுக்குறீங்க? போங்க அந்த பக்கம் போங்க, தள்ளு போங்க, தள்ளு போங்க. பானை அப்புறம் கொடுத்துக்கிறாங்க, வீட்டுல போய் கொடுங்க. தம்பி வாங்க, தம்பி வாங்க, பச்சையம்மாள் குடும்பத்தில் வாங்க, வாங்க வாங்க வாங்க. அடுத்தபடியாக ராஜா அனுப்புறாங்க, அனுப்புறாங்க. முருகேசனுடைய தம்பி ராஜா மனைவி வசந்தி அவர்கள், ராஜா மனைவி வசந்தி அவர்கள் ராஜா மனைவி வசந்தி அவர்கள் எழுச்சி தமிழருக்கு சிறப்பு செய்கிறார்கள். எழுச்சி தமிழர் வசந்தி அவர்கள் புத்தாடை கொடுத்து சிறப்பு செய்கிறார். உசிலம்பட்டி பேச்சியம்மாள் சார்பில் பானை வழங்கப்படுகிறார். அடுத்தபடியாக பூபதி தாயார் கட்டச்சி, பூபதி தாயார் கட்டச்சி. ஏக்கா தங்காக்கா ஒரு ஆளா போகணும், ஏன் அப்படி வாசல் பண்றீங்க? ஆண்டாறு விட்டா எங்க தங்கம் விட்டா அப்புறம் போய் சொல்லுங்க, அப்புறம் போய் போச்சு போடணும். அப்படி கடைசியா கொடுக்குறோம் உங்களுக்கு. கட்டச்சி கட்டச்சி பூபதி தாயார், பூபதி தாயார், பூபதி தாயார் எழுச்சி தமிழருக்கு சிறப்பு செய்கிறார்கள். எழுச்சி தமிழர் பூபதி தாயார் கட்டச்சி அவர்களுக்கு புத்தாடு கொடுத்து சிறப்பு செய்கிறார்கள். அடுத்தபடியாக செல்லத்துரை, செல்லத்துரை மகன் சேர் போட்டு உட்கார வச்சிருக்க. செல்லத்துரை மகன் ஐயம்பாண்டி, செல்லத்துறையுடைய மகன் ஐயம்பாண்டி அவர்கள். இப்படி நின்று பாருங்க. செல்லத்துறை மகள் ஐயம்பாண்டி அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். சேவகமூர்த்தி மகள் பாண்டியம்மாள், சேவகமூர்த்தி மகள் பாண்டியம்மாள், பாண்டியம்மாள். சொல்லுங்க. சேவகமூர்த்தி மகள் பாண்டியம்மாள் எழுச்சி தமிழருக்கு சிறப்பு செய்கிறார்கள். எழுச்சி தமிழர் புத்தாடை கொடுத்து சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து வந்து சவுந்தரராஜன் மனைவி சுந்தரா, சவுந்தரராஜன் மனைவி சுந்தரா வந்திருக்காங்களா?
அடுத்தபடியாக சென்னாரம்பட்டி நில உரிமை புத்த உரிமை போராளி அம்மாசி மகள் பாப்பா. சென்னாரம்பட்டி அம்மாவாசி மனைவி பாப்பா. பாப்பா வந்துருச்சா? சரி. சென்னாரம்பட்டி புத்த உரிமை போராளிகள் வேலு மகள் மருமகள் கொடிமலர், வேலு மருமகள் கொடிமலர் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
நான் பாத்துட்டு பா இறைய போறேன். நான் உங்களை மாதிரி ஒட்டிக்கிட்டே தெரிய போறேன். கை விடு. ஒரு வருமானம் இல்லை. அப்படியா? ராவணன் இருக்கா அப்படி இல்ல உனக்கு?
உலகம் பிச்சப்பட்டி சந்திரன் அக்கா மகன் மகராஜன்.
தம்பி ராவணா, நீ இருக்கீல.
உலகம் பிச்சப்பட்டி சந்திரன் அக்கா மகன் மகாராஜன். அதுக்கு இருக்குங்க பேரு. உலகம்பச்சப்பட்டி சந்திரன் அக்கா மகன் மகாராஜன். மகாராஜன் சந்திர மகன், சந்திர அக்கா மகன். வார அந்த பக்கம் வாப்பா, அந்த பக்கம் வாப்பா. எழுச்சி தமிழர்களுக்கு உலாமச்சப்பட்டி சந்திரன் குடும்பத்தின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அக்கா பையன் சந்திரனுடைய அக்கா பையன் மகாராஜன். உலாமச்சப்பட்டி சந்திரன் குடும்பத்தினர். வஞ்சிநகரன் கந்தன் அண்ணன் சுப்பையா. வஞ்சிநகரன் வஞ்சிநகரம் கந்தனுடைய அண்ணன் சுப்பையா. மத்தால மலைக்குங்க, ஏன் பாதை விட்டு நிக்கிறீங்க? மத்தால உட்கார சொன்னேன். கந்தன் குடும்பத்தினர் எழுச்சி தமிழருக்கு சிறப்பு செய்கிறார்கள். தலைவர் அவர்கள் புத்தாடை கொடுத்து சிறப்பு செய்கிறார்கள்.
கத்தப்பட்டி மலைச்சாமி, கத்தப்பட்டி மலைச்சாமி ஐயா நீங்க வந்துருங்க, சுப்பையா வந்துருங்க ஐயா. கத்தப்பட்டி மலைச்சாமி குடும்பத்தினர் எழுச்சி தமிழருக்கு சிறப்பு செய்கிறார்கள். அவர் குடும்பத்திற்கு எழுச்சி தமிழர் சிறப்பு செய்கிறார். நேர நேரம் பாருங்க. பட்டூர் சபரீசன் தந்தை, அவங்க தாயார் சிட்டுப்பிள்ளை. சபரீசன் தாயார் சிட்டுப்பிள்ளை. பட்டூர் பட்டூர் எழுச்சி தமிழர் சிறப்பு செய்கிறார்கள். எழுச்சி தமிழர். தனியமங்கலம் ஐயப்பன் மகள் நந்தினி, அவங்களுக்காக ஒன்றிய செயலாளர் திரு கண்ணன் அவர்கள் அதை பெற்றுக் கொள்கிறார்கள். மேலூர் ஒன்றிய செயலாளர் தனிமங்கலம் ஐயப்பன் மகன் நந்தினி அவங்க சார்பாக ஒன்றிய சார்பாக கண்ணன் கண்ணன் ஒன்றிய செயலாளர். அடுத்து வந்து பழையூர்பட்டி கார்த்திக் தாயார் பஞ்சு ஆண்டாரங்கட்டம் ராஜா குடும்பத்தினருக்கு எழுச்சி தமிழர் சிறப்பு செய்கிறார். பழையூர்பட்டி கார்த்திக் தாயார் பஞ்சு, பழையூர்பட்டி எழுச்சி தமிழர் அவர்கள் புத்தாடை உடுத்து சிறப்பு செய்கிறார்கள். பழையூர்பட்டி அவ்வளவுதான். ஆ.